வணக்கம் and welcome to Selvamagal channel. இன்னைக்கு சென்னையில் தங்கம் வெள்ளி மற்றும் பிளாட்டினம் விலை என்னன்றதை பார்க்கலாம். சென்னையில் ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து, இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் ஏழாயிரத்தி எண்பது, பதினெட்டு கேரட் ரூபாய் ஐயாயிரத்தி எட்நூற்றி அறுபது. ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய். ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி ஒரு ரூபாய். ஒரு கிராம் பிளாட்டினம் விலை மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய். சென்னையில் பிரபலமாக இருக்கிற சில நகை கடைகளில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் செல்வமகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.